Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய திருப்பு முனைகள், திரு மாற்றங்கள், கிரக மாறுதல்கள் எல்லாம் உள்ளடங்கிய ஒரு நல்ல மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். என்ன மாதிரியான கிரக நிலைகள் நம்ம பார்க்கும்போது, ஆஸ் யூஷுவல் சித்திரை மாதம் அப்படின்றதுனால மாத ஆரம்பத்தில் சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். வெயில் அடிக்கிற வெயில் கொளுத்துறதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சூரிய பகவான் மேஷத்தில் உச்சமாக இருக்கிறார். அதாவது உங்கள் ராசி தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் உச்சம், ஆறாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் செவ்வாய், பத்தில் கேது, நான்காம் இடத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு. இந்த மாதிரியான கிரகநிலை இருக்குது. இந்த இவ்வளோ கிரகநிலையில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா குரு மாற்றம் குரு மாற்றம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ராகு கேது ரெண்டுமே அந்த அச்சு அப்படியே மாறுது. நாலு பத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் மூன்று மற்றும் ஒம்போதில் மாற்றம் அடைகிறது. ஸோ மிகப்பெரிய ஜாம்பவான்கள் மாற இருக்கிறதுனால இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் ஒவ்வொரு கிரக கிரகநிலையும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குரு முதல்ல குருவே பார்த்துடலாம். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்துக்கு மே மாதம் பதினான்காம் தேதி மாற இருக்கிறார். இந்த ஒரு மாற்றம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் தனுசு ராசிக்காரர்களை காப்பாற்ற இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். இதனால் வரையில் ஆறாம் இடத்தில் இருந்த குரு கடன் நோய் தொந்தரவுகளை, எதிரி தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி போல் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு மாறி உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்த இருக்கிறார். அதாவது குரு அப்படின்றது யார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது நீங்கள் தான். ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு நீங்களே மறைஞ்சிருந்தீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது உங்கள் ராசி வந்து எதை குறிக்குது அப்படின்னா உங்கள் உடம்பை குறிக்கும். குருன்றது எதை குறிக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் உடம்பு இங்கே வச்சுட்டு மைண்டை எங்கேயோ வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்தது. இந்த ஆறாம் இடத்தில் இருந்த குருவால் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அனைத்தும் இனிமேல் விலக இருக்கிறது. கடன் தொந்தரவுகள், கடனே வாங்காத தனுசு ராசிக்காரர்கள்லாம் கடந்த ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீர்கள்.
அது மாறும். அது வந்து மா மே பதினாலுலேருந்து அது மாறும். ரெண்டாவது வந்து சம்மந்தமே இல்லாத எதிரி தொந்தரவு, செய்கிற வேலைகளிலிருந்து எதுக்கு எதிர்ப்பு வருதுன்னே தெரியாது. நீங்கள் எது சொன்னாலும் அதை எதிர்க்கிறதுக்குன்னு உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் சொந்தக்கார இடத்துலையும் சரி, சபையிலையும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி, எதுக்கு எதிர்க்கிறாங்கன்னே தெரியாது. ஸோ அதெல்லாம் அந்த நிலை அப்படின்றது இப்போது மாற இருக்குது. ப்ளஸ் எதுக்கு உடம்பு வந்து அவ்வளோ டயர்டாக இருக்குது, எதுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது, எந்த மருந்து கொடுத்தாலும் சரியாகலை, ஏதாவது ஒன்று திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது, மனம் ஒருநிலைப்படாத நிலை, இது எல்லாமே வந்து குரு மாற இருக்கிறதுனால உங்களுக்கு மாற இருக்கிறது. இந்த இப்போ நான் சொன்ன எல்லாமே கடந்த ஒன் இயராக உங்களுக்கு இருந்தாலும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து நிச்சயமாக அனைத்து என்னதான் உங்கள் ஜாதக நிலைப்பாடு எப்படி இருந்தாலுமே அனைவருக்கும் பெட்டராக தான் இருக்கும், எந்த சந்தேகமும் வேண்டாம். அதாவது எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் உங்கள் ராசி வலுவடையுதோ அப்பெல்லாம் உங்களுடைய சிந்தனை அப்படின்றது தெளிவு பெறும், காரிய சித்தி அப்படின்றது கைகூடும். நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அது டக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கிறது. இந்த குரு வந்து இந்த மாதம் பாதி பதினாலாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கார். அடுத்து பதிமூணு மாதத்துக்கு அவர் இருப்பார். எட்டில் குரு மாறிச்சுன்னா மறுபடியும் இதெல்லாம் போயிடுமே சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. பன்னெண்டு ராசி கட்டத்தில் உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்துலையும் இருந்தால் நல்லது பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ணாத ஒரு இடம் எது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஜென்மகுரு. ஜென்மகுரு முதல்ல ஆறில் குரு, அப்புறம் ஜென்மகுரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலில் குரு. இதெல்லாம் வந்து பெருசாக நன்மைகள் இருக்காது அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ ஆறில் குருக்கு அப்புறம் ஜென்மகுரு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஏழு வருஷம் ஆகும், ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகுன்றதுனால ஸோ ஆறு வருஷம் வந்து குரு பகவான் அடுத்து சாதகமாக தான் இருக்குது தனுசு ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும். ஸோ எந்த தொந்தரவும் இல்லை. ஸோ ஒரு ஆரம்பம் இது. இந்த அடுத்து உங்கள் வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுக்காக, அதாவது ஃபைனலாக வந்து குருவினால் யோகம் அப்படின்றது என்னன்றதை அதுக்கான பேஸ்மெண்ட்டு அப்படின்றது உங்களுக்கு இந்த மே மாதம் நிச்சயமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாத பாதியில் வந்து ஆறாம் இடத்துக்கு மாற இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்துல சூரியனாக இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறில் வந்து ஒரு பாவகிரகமாவது இருந்தால் அது வந்து நல்லது. அதாவது உங்கள் ராசி, அதாவது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கிய அதிபதி ஆகிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதை விட மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு வருகிறார். அது வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சாதகமான ஒரு அமைப்பு. புதனோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு வேலை டக்குன்னு நடக்கணும் அப்படின்னா மே பாதிக்கு அப்புறம் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க கண் கூட பார்க்க முடியும். நான் ஒரு சில பேர் ஜாதகத்துலலாம் வந்து பார்த்துருக்கேன். அதாவது என்னை சுற்றி இருக்கிறவங்களோட ஜாதகத்துலேயே வந்து பார்த்துருக்கேன்.
இப்போ ஒரு ட்ரெயின் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போனாலும் நம்ம செக்கிங் கிட்டே போய் மாட்டிப்போம். ஓகேங்களா? வந்து செக் பண்ணிவிட்டு அனுப்புவாங்க. ஒரு சில பேர் நான் பார்த்துருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க வந்து ஆறில் வந்து ஒரு பாவகிரகம் இருக்கும், அவங்க டிக்கெட்டே எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க பாட்டுன்னு போனாங்கன்னா கூட அவங்க அவங்கள செக்கிங் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க, அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சாதகம். நம்ம தப்பே பண்ணாலும் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நமக்கு எதிராக யாராவது சூழ்ச்சி பண்ணாலும் அந்த சூழ்ச்சி வந்து நடக்காமல் செயலிழந்து போகிற ஒரு அமைப்பு. இது எல்லாமே ஆறில் ஒரு பாவகிரகம் இருந்தால் வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். அதாவது தப்போ ரைட்டோ, கரெக்டோ தப்போ, நியாயமோ த அநியாயமோ, தர்மமோ இல்லை அதர்மமோ, எது எப்படி இருந்தாலும் நமக்கு சாதகமாக வருதா அப்படின்றத ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கறது ஆறில் இருக்கக்கூடிய ஒரு பாவகிரகமாகத்தான் நிச்சயம் இருக்கும். இது ஜனனகால ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கோச்சாரத்தில் இப்போ அது வருது, அடுத்த ஒரு மாதத்துக்கு அது அப்படி இருக்கும். ஸோ ஆறில் சூரியனும் ரொம்ப யோகமான ஒரு அமைப்பு. அது அடுத்து மிக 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 முக்கியமான ஒரு அமைப்பு என்ன இந்த மே மாதம்னு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது அச்சு நாலு பத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது, அதாவது நான்காம் இடத்தில் இருந்த இருக்கக்கூடிய ராகுவும் சரி, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சரி, அப்படியே ரிவர்ஸ் கியரில் மாற்றி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் வர இருக்கிறார்கள். ஏன்னா ராகு கேது வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் வந்து நகரும். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது ராகு கேது அப்படின்ற சாயா கிரகங்கள், அதாவது நிழல், சூரியனே மறைக்கிற இருட்டு அப்படின்றது மூணு ஒம்போதில் வர்றது ஒரு மிகப்பெரிய யோகம். மூணில் ராகு ஒம்போதில் கேதுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மூணில் வந்து ராகு இருந்து ப்ளஸ் அதை குருவும் பார்க்குற ஒரு அமைப்பு, அந்த ராசி வீட்டு அந்த அந்த வீட்டுக்கு அதிபதியாகிய சனி பகவானையும் குரு வந்து கு சம்மந்தப்படுறார். அதாவது குருவோட வீட்டில் சனி போய் உட்கார்றார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ராகு தசை நடக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகமான ஒரு அமைப்பாக இருக்கும். ராகு புக்தி நடந்தாலும் ஒரு யோகமான அமைப்பாக இருக்கும். எதுவுமே நடக்கலைனாலும் ராகுவினால் பல இடங்களில் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. லாட்டரி சீட்டு வாங்குறவங்க, அந்த பழக்கம் இருக்கிறவங்க, கேரளாவில் போய் வாங்குறவங்க, இல்லை வெளிநாட்டில் வாங்குறவங்களுக்குலாம் இது ஒரு யோகமான ஒரு அமைப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது யோகமான ஒரு அமைப்பாக இருக்கும். அது வந்து எந்த எதில் இருந்தாலும் சரி, லாங் டேர்மாக இருந்தாலும் நல்ல ஒரு யோகமான அமைப்பு. மேக்ஸிமம் இன்ட்ராடேயில் பண்ணாதீங்க, லாங் டேர்மில் பண்ணுறது தான் உங்களுக்கு சேஃப்டி. ஸோ அது அந்த மாதிரி எப்போவோ எங்கேயோ வாங்கின ஷேர்ஸ்லாம் வந்து திடீர்னு கண்ணா பின்னான்னு ஏறும். ஸோ அந்த மாதிரிலாம் ராகு கொடுத்தா வந்து லக்கடிக்கிற விஷயங்களை நிறைய கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கும். ப்ளஸ் ஒம்போதில் கேது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட குலதெய்வ கோயிலில் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, சித்தர்களோட தரிசனம். இப்போ நீங்கள் வந்து தனுசு ராசியாகி ஒரு சில பேர் வந்து யோக பயிற்சிகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மிக ஆன்மீகத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நிறைய தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். நீங்கள் இறைவனோட அருளை பெறணும் அப்படின்னா ஒம்போதில் கேது இருந்தாலும் அது சாதகமாக இருக்கும் அப்படின்றது நிச்சயம். உங்கள் ராசி அதிபதி குருவும் சாதகமாக இருக்குது, ஒம்போதில் கேதுவும் சாதகமாக இருக்குது, எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இறைவனோட அருளை சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இறைவனே ஏற்படுத்தி கொடுப்பார்.
இறைவனோட அருள்லாம் சேர்த்து நான் என்ன சார் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு சில பேர் நினைப்பீங்க. அதோட பவரை பற்றி உங்களுக்கு தெரியாது. அந்த இறைவனோட அருள்ன்றது இல்லாததுனால தான் இங்கே நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்கன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ பல பேர் வந்து தப்பு பண்ணாலும் ஆல்ரெடி சேர்த்து வச்ச அருள் புண்ணியத்தை புண்ணியம் மற்றும் அருளை வந்து சேர்த்து வச்சதுனால தான் தப்பிச்சிட்டே வராங்க. அது இருக்கிற வரைக்கும் தப்பிச்சிட்டு வருவாங்க அப்படின்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மே மாதம் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் மிகுந்த சுபத்துவம் அடைவதால், அதாவது உச்ச சுக்கிரனுடன் சனி சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இடம் இடமாற்றம், இடம் வாங்குதல், இடம் வாங்கி வீடு கட்டுதல், வீடு கட்டி புது வீட்டுக்கு குடி போகுதல், கிரகப்பிரவேசம் பண்ணுதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். புது வீடு கட்டி போகிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அது அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு சில பேர் அன்எக்ஸ்பெக்டடாக வாங்குறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எக்க அதெல்லாம் வந்து அமையும் அந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு, ஒரு வீடு தெற்கு மற்றும் மேற்கு மூடி இருக்கணும். அதாவது சவுத்து வெஸ்ட்டு ரெண்டுமே வந்து க்ளோஸில் இருக்கிறது தான் ஒரு நல்ல வீடுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகக்கூடிய மோசமான காலகட்டத்திலிருந்து நன்மைகளுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு மாற மாறக்கூடிய ஒரு அமை அமைப்பு. அதாவது மிகப்பெரிய கிரகங்கள் குரு கிரகம், ராகு கேது எல்லாமே வந்து மா மாறுதுன்றதுனால எல்லாமே சாதகமாக வருது அப்படின்றதுனால நிச்சயமாக எது எப்படி இருந்தாலும் நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு ஆரம்பமாக இந்த மே மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.